தாயகம் திரும்புங்க சிறுகதை. ஆக்கம் நூ.அப்துல் ஹாதி பாகவி. பொறுப்பாசிரியர் இனிய திசைகள் மாத இதழ். அன்வர் வெளிநாடு சென்று ஏறக்குறைய 10 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. ஈராண்டுகளுக்கு ஒரு தடவை 40 நாள் விடுமுறையில் தாயகம் வருவது வழக்கம். இதன்படி அவன் தன் மனைவியோடு வாழ்ந்த காலம் 200 நாள்கள் மட்டுமே. திருமணம் முடித்த 10 நாள்களில் வெளிநாடு சென்றவன் இன்றைக்கு அவன் தன் இளமையில் பாதியை சவுதியிலேயே கழித்து விட்டான் என்பதை விட தொலைத்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். 10ஆம் வகுப்பு வரை படித்த அவன் படித்து கொண்டிருந்த போதே சவுதி செல்ல வேண்டும் என்ற ஆசை எப்படியோ தொற்றி கொண்டதால் அதற்கு மேல் படிப்பில் அவனுக்கு ஆர்வம் இல்லை. அதன் பிறகு பாஸ்போர்ட் எடுப்பதிலும் உறவினர்களிடம் விசாவை அனுப்பச் சொல்வதிலுமே சில ஆண்டுகள் கழிந்தன. ஒரு வழியாக தன் அக்காவின் கணவர் மூலம் ஒரு விசா வந்தடைந்ததும் அவனுக்கோ அளவிலா மகிழ்ச்சி. முதல் தடவை சென்று ஈராண்டுகள் கழித்து தாயகம் வந்ததும் அவனுடைய மதிப்பே உயர்ந்து விட்டது. அவன் சவுதி செல்வதற்கு முன் ஊர் சுத்தி அன்வர் என்று மற்றவர்களால் அழைக்கப்பட்டவன் இன்று சவுதி மாப்பிள்ளை என்று மற்றவர்களெல்லாம் அழைத்ததும் அவனுக்கு இதயமே குளிர்ந்து விட்டது. உறவுக்கார பெண்ணையே அவனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணம் முடிந்து தன் மனைவியோடு மகிழ்ச்சியாக கழித்து கொண்டிருந்த போதே விடுமுறை நாள்கள் முடிவுக்கு வந்தன. புது மனைவியோடு முழுமையாக வாழ முடியாமல் ஏக்கத்தோடே மீண்டும் பயணத்தை தொடர்ந்தான். அன்று தொடங்கிய பயணம் இன்னும் முடிந்த பாடில்லை. ஒவ்வொரு தடவையும் ஈராண்டுகளுக்கு ஒரு முறை ஊருக்கு வருவதும் மீண்டும் சவுதி செல்வதும் அவன் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டிருந்தன. வெண் பாலைவன வெயிலில் நாள்தோறும் படும் சிரமமும் தொல்லைகளும் அவனை நிம்மதி இழக்கச் செய்தன. அன்றொரு நாள் வேலை பார்த்து களைத்து போயிருந்த அன்வருக்கு கண்கள் சொக்கின. படுக்க தயாரான போது அவனுடைய அன்பு மனைவி மொபைலில் அழைத்தாள். அன்போடு எடுத்து பேசியதும் அவனுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. அவளுக்கும் தான். அவள் பேச்சை தொடர்ந்தாள். என்னங்க, நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பயான் கேட்க பள்ளிவாசலுக்கு போயிருந்தேன். ஹஸ்ரத்துடைய பயானை கேட்டதும் எனக்கே இனம் புரியாத ஒரு மாற்றம் வந்துருச்சுங்க. ஏழையாகவோ நடுத்தரமாகவோ பணக்காரியாகவோ எப்படி வாழ்ந்தாலும் ஒரே வாழ்க்கை தானங்க. ஒரு சான் வயிற்றுக்கு எதை சாப்பிட்டா என்னங்க? நம்மை விட ஏழையாக இருந்தும் எத்தனையோ பேர் சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வெளிநாட்டில் சிரமப்படணும்?
சாப்பிடுவது சாதாரண சோறாக இருந்தாலும் நாம் இருவரும் ஒன்றா இருந்து சாப்பிட தானே சந்தோஷமாக இருக்கும். நமக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் இப்போ அதை பற்றி கவலையே இல்லைங்க. ஏன்னா நம்ம ஊரில் யாரும் வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டுட்டாங்க. போன வாரம் கூட எங்கள் அக்கா மகளுக்கு கல்யாணம் நடந்துச்சு. மாப்பிள்ளை நல்லா படித்தவர், வரதட்சணை எதுவுமே வாங்கலை. எங்கள் அக்காவாக பார்த்து தன்னால் முடிஞ்சதை போட்டாங்க, அவ்வளவுதான். இனி பொம்பளை பிள்ளைய பெத்தாக்க நம்ம ஊரில் எந்த கவலையும் இல்லைங்க. அதனால் நீங்கள் இவ்வளவு காலம் சிரமப்பட்டது போதுமுங்க. கூடிய சீக்கிரம் நம்ம ஊருக்கு வந்துருங்க. இங்கேயே ஏதாவது நீங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நாம் 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் என்று சொல்லி முடித்தாள். இதையெல்லாம் கேட்க கேட்க அன்வரின் ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. தாயகம் திரும்ப போகிற மகிழ்ச்சியில் அன்றிரவு நிம்மதியாக உறங்கினான்.